Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மஹேந்திராவில் five seven five D I Bhoomiputra model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் வண்டிங்க. வண்டியுடைய புக்கு கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. டிஎன் இருபத்தி அஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. நார்மல் ஸ்டேரிங் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. வண்டியுடைய டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா front and rear both tyre வந்து ஆவரேஜ் வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. இந்த Mahindra five seven five D I ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் பூமிபுத்ரா வண்டி. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இரண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக மட்டும் அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் காஞ்சிபுரத்தில் தாங்க இருக்குது. உங்களுக்கு வந்து ஃபினான்ஸ் வந்து தேவைப்பட்டதுனாலும் காஞ்சிபுரம் சரௌண்டிங்கில் ஒரு நூறு கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் ஃபினான்ஸ் வந்து அரேஞ்ச் வந்து பண்ணி தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. அது பற்றின மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.